மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்டீஸ் டாட் காம் ரியல் எஸ்டேட் சார்பில் வர்ஷா மெட்ரோ கார்டன் தொடக்க விழா. சென்னை பூந்தமல்லி அடுத்த பாரிவாக்கம் அருகில் உள்ள கோலப்பஞ்சேரியில் சிஎம்டிஏ ரேரா அப்ரூவலுடன் வர்ஷா மெட்ரோ கார்டன் முப்பத்தி நான்கு வீட்டுமனை பிரிவுகளின் விற்பனை தொடக்க விழா நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியின் போது மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்டீஸ் டாட் காம் ரியல் எஸ்டேட் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் ஜெயச்சந்திரன் செய்தியாளரை சந்தித்தார். அப்பொழுது அவர் செய்தியாளர்களிடம் கூறுகையில், மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்டீஸ் டாட் காம் ரியல் எஸ்டேட் நிறுவனத்தின் நூற்றி அறுபதாவது வீட்டுமனைகள் பிரிவான சென்னை பூந்தமல்லி பாரிவாக்கம் பகுதியில் சிஎம்டிஏ ரேரா அப்ரூவலுடன் வர்ஷா மெட்ரோ கார்டன் முப்பத்தி நான்கு வீட்டுமனை பிரிவுகளை கொண்டதாக உள்ளது. இந்த வீட்டுமனைகள் உடனடியாக வீடு கட்டி குடியேறும் வகையில் சுற்றிலும் அடுக்குமாடி குடியிருப்புகள், தனி வீடுகள் அமைந்துள்ளது. மேலும் இந்த வீட்டுமனைக்கு அருகாமையில் சைத்தன்யா பள்ளி, பனிமலர் மருத்துவக் கல்லூரி, ஏசிஎஸ் மருத்துவக் கல்லூரி, எஸ்ஏ பொறியியல் கல்லூரி உள்ளன. சென்னை மாநகரம் மக்கள் நெருக்கத்தின் காரணமாக கடந்த முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு சென்னையின் புறநகர் பகுதிகளில் தனியார் கல்லூரிகள் உருவாகின. தற்போது புறநகர் பகுதிகளிலும் நகரமயமாக்கல் காரணமாக மக்கள் வாழ்க்கை தரம் மாறி வருகிறது. அவர்களின் தேவையை பூர்த்தி செய்யும் நோக்கில் சென்னைக்கு மிக அருகில் பாரிவாக்கம் பகுதியில் இந்த வீட்டுமனை அமைக்கப்பட்டுள்ளது. வாடிக்கையாளர்களுக்கு வீட்டுமனைக்கு முன்பணம் செலுத்துதலில் இருந்தும் கிரகப்பிரவேசம் முடியும் வரையில் அனைத்து சேவைகளையும் கடந்த பதினைந்து வருடங்களாக மெட்ராஸ் ப்ராப்பர்ட்டிஸ் டாட் காம் ரியல் எஸ்டேட் நிறுவனம் செய்து வருகிறது. இந்த வீட்டுமனை பிரிவுகள் எதிர்காலத்தில் சிறந்த முதலீடாகவும் மாற நூறு சதவீதம் வாய்ப்பு உள்ளது. இந்த வீட்டுமனை பிரிவுகள் கோயம்பேட்டிலிருந்து பதினைந்து முதல் இருபது நிமிட பயண தூரத்திலும், வண்டலூர் அவுட்டர் ரிங் ரோடு, பூந்தமல்லி நசரத்பேட்டை மெட்ரோ ரயில் நிலையத்திலிருந்து ஐந்து முதல் பத்து நிமிட பயண தூரத்திலும் அமைந்திருப்பது இந்த மனையின் கூடுதல் சிறப்பாகும் என்று தெரிவித்தார். மேலும் இந்த வீட்டு மனைகளின் சிறப்புகளை செய்தியாளர் விளக்கி கூறினார். சிறப்பு அம்சங்களுடன் அமையப்பெற்ற வர்ஷா மெட்ரோ கார்டன் பற்றி மேலும் அறிந்து கொள்ள ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 ஆறு மற்றும் ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 ஒன்பது ஆகிய கைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொள்ளலாம்.
மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் டாட் காமின் நூற்றி அறுபதாவது வீட்டுமனை குடியிருப்பு வர்ஷா மெட்ரோ கார்டன் சென்னை பூந்தமல்லி பாரிவாக்கத்தில் அமைஞ்சிருக்க இந்த ப்ராஜெக்ட் முப்பத்தி நான்கு வீட்டுமனைகள் உடனே வீடு கட்டி குடியேறக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கக்கூடிய இடம். சுற்றிலும் வீடுகள், வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து வசதிகளும் உள்ள இடம். ஸ்கூல்ஸ் பார்த்திங்கன்னா சைத்தன்யா ஸ்கூல் இருக்குது, பனிமலர் engineering college, medical college, A C S medical college engineering, S A engineering, இந்த மாதிரி சென்னைக்கு வெளியே தான் நிறைய காலேஜஸ் அந்த காலத்தில் அமைஞ்சது. ஸோ இப்போ சென்னை எல்லாமே வந்து ஒரு சிட்டி உள்ள நிறைவடைஞ்சதில் சபர்பனில் தான் இன்றைக்கி வந்து புதிய குடியிருப்புகள்லாம் வருது. ஸோ அந்த விதத்தில் சென்னைக்கு அருகே, சென்னைக்கு உள்ள அஹ், பூந்தமல்லி வட்டத்துக்குள்ளே பார்த்திங்கன்னா பாரிவாக்கம் என்ற இடத்துல இந்த ப்ராஜெக்ட் அமைச்சிருக்கோம். அஹ், வீட்டு மனை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி நாலு லட்சத்துலேருந்து ஆரம்பிக்குது. தனி வீடுகள் சிங்கிள் பெட்ரூம் வந்து நாற்பத்தெட்டு லட்சமும், டபுள் பெட்ரூம் வந்து ஐம்பத்தி நாலு லட்சத்துலேருந்து பட்ஜெட் வீடு ம வீட்டு மனைகள் கொடுத்துட்ருக்கோம். வாடிக்கையாளருக்கு வந்து வீட்டு மனை முன்பதிவு செய்ததிலிருந்து கிரகப்பிரவேசம் வரைக்கும் என்னென்ன வசதிகள் ஏற்படுத்தி தரணுமோ அது அனைத்துமே ஒன் எண்ட் சொல்யூஷன். அந்த அடிப்படையில் மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்டீஸ் டாட் காம் கடந்த பதினைந்து வருடங்களாக செயல்பட்டு கொண்டு வருகிறது. இந்த வர்ஷா மெட்ரோ கார்டன் பொறுத்த வரைக்கும் ஒரு best asset and investment for people. யார் இந்த இடத்துல வீட்டு மனை வாங்குறாங்களோ அவங்களுக்கு சௌகரியமான ஒரு இடம். ஸோ நல்ல வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு இது. இது வந்து பார்த்திங்கன்னா அஹ், பூந்தமல்லி பாரிவாக்கம் அந்த மெயின் ரோட்டில் ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இருக்குது. ரோடு கனெக்டிவிட்டி பொறுத்த வரைக்கும் ஆஹ், ரோகிணி ராகினி தேட்டர் அந்த பூந்தமல்லி ஹை ரோட்லேருந்து பூந்தமல்லிக்கு போகக்கூடிய ரோட்லேருந்து ஜஸ்ட்டு ஒரு டென் மினிட்ஸ் டிஸ்டன்ஸ்லேயும், and metro train Nazarethpettai or Poonamallee metro rail நிலையம்லேருந்து ஒரு பத்து நிமிடத்துலேயும், four hundred feet outer ring road அதோட கனெக்டிவிட்டிஸ்லேயுமே இருக்குது. வாழ்க்கைக்கு வந்து அடிப்படையான தேவைகள் வந்து பார்த்திங்கன்னா ஆம், அஹ், சுவையான குடிநீர், எலக்ட்ரிசிட்டி, ஸ்கூல்ஸு, காலேஜு, மரு அஹ், மருத்துவ வசதி, ஹாஸ்பிட்டல்ஸு, இந்த மாதிரி சகல வசதிகள் வந்து இந்த இடத்துல இருக்குது. ஸோ மக்கள் வந்து இங்கே வந்து பார்க்குறவங்க பார்த்துட்டு உடனே வீடு கட்டி குடியேறுற வகையில் இருக்குது. எயிட்டி பர்சன்டேஜ் வந்து பேங்க் லோன் வந்து நாங்களே ஏற்படுத்தி தரோம். அதே மாதிரி வீட்டு மனை முன்பதிவு செஞ்ச பீரியட்லேருந்து கிரகப்பிரவேசம் செய்கிற வரைக்கும் தேவைப்படக்கூடிய அனைத்து வசதிகளும், இன்ஜினியரிங் ட்ராயிங்காக இருக்கட்டும், and building plan approval, electricity and அவங்களுக்கு தேவைப்படக்கூடிய கன்ஸ்ட்ரக்ஷன் சப்போர்ட் அனைத்துமே வந்து எங்கள் நிர்வாகம் வந்து செஞ்சு கொடுக்குது. ஸோ அதனால தான் ஆரம்பம் முதல் கிரகப்பிரவேசம் வரைன்றது எங்களோட டேக் லைனாக இருக்குது. இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் முப்பத்தி நான்கு வீட்டு மனைகள். ஸோ மக்கள் வந்து வாங்குறதுக்கு எளிமையாக இருக்கணும்ன்ட்டு eight hundred, thousand, thousand two hundred, thousand five hundred இந்த மாதிரி சைஸஸில் வந்து நம்ம வந்து போட்டிருக்கோம். ஸோ வந்து கஸ்டமரோட தேவைக்கேற்ப, ஓகே, சிங்கிள் பெட்ரூம் வேணாம், single bedroom, double, duplex model, four bedroom, five bedroom, என்ன அடிப்படையில் கேட்குறாங்களோ அது அனைத்தையுமே வந்து எங்களோட கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி மூலிமா வாடிக்கையாளர்களுக்கு செஞ்சு தரோம். ஒரு நல்ல இடம், சிட்டி உள்ள கோயம்பேடுலேருந்து ஜஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி மினிட்ஸில் டிரைவில் வரக்கூடிய வகையில் அனைத்து வசதிகளும் லைஃப் ஸ்டைல் நீட்ஸ் சுற்றி இருக்கக்கூடிய இடம்தான் வர்ஷா மெட்ரோ கார்டன். ஸோ இந்த இடத்துல நீங்கள் வந்து வாங்கக்கூடிய வீட்டு மனை காலத்திற்கும் அஹ், நம்மளோட வாழ்க்கைக்கும் நம் வாழ்க்கைக்கு பிறகும் நம்மளோட சந்ததியர்களுக்கு உபயோகமாக இருக்கக்கூடிய ஒரு இடம்தான் வர்ஷா மெட்ரோ கார்டன், பாரிவாக்கம் பூந்தமல்லி மெட்ரோ ரயில் நிலையம் அருகில். வேறு என்ன
இதில் மொத்தம் எவ்வளோ ஃப்ளாட்ஸ் இருக்குது சார்?
ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். So it's thirty four designed plots, C M D A and RERA approved இருக்குது. அண்டு பேங்க் லோன் பொறுத்த வரைக்கும் வீட்டு மனை வாங்குறதுக்கும் வீடு கட்டுவதற்கும் எயிட்டி பர்சன்டேஜ் பேங்க் லோன் வந்து ஃபெசிலிட்டி நம்ம தரோம்.
சார், எந்தெந்த பேங்க்ல வந்து லோன் பண்ணுவாங்க?
பேங்க் பொறுத்த வரைக்கும் ஆல் நே நேஷ்னலைஸ் பேங்க்கும் சரி, ப்ரைவேட் பேங்க்ஸும் சரி, நம்ம வந்து அஃபிலியேட் பண்ணியிருக்கோம், ஏபிஎஃப் வாங்கியிருக்கோம். ஸோ அந்த அடிப்படையில் மெஜாரிட்டியாக ஒரு இருபதுக்கு மேற்பட்ட பேங்க்கில் வந்து சிஎம்டிஏ ரேரான்றதுனால உடனே வாங்கிக்கலாம். மார்க்கெட் வேல்யூ வந்து பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல நாலாயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து நாலாயிரத்தி எட்நூறுரூவா இருக்குது. நாங்கள் இனாகரல் ஆஃபராக four thousand three hundred per square feet வந்து தரோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.